So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம வந்துட்டு டே 4க்கான கொஸ்டின் பேப்பர் எக்ஸ்பிளேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, வனப்பு என்னும் சொல்லின் பொருள். ஸோ இது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சதா, அடிக்கடி இந்த வேர்டு நம்ம பார்ப்போம். ஸோ வனப்பு அப்படின்னாலே என்னது? அழகு. நிறைய பேர் வனப்பு அப்படின்னா வனம் காடுன்னு போடுவீங்க. ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வனப்பு அப்படின்னா என்னது? அழகு. அடுத்தது பாருங்க, குறுகினான் பிரித்தெழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலா இதை பிரிச்சோம் அப்படின்னா குறுகினன், குறுகி, அது பிரிக்க முடியாது. ஓகேங்களா, பிரிக்க முடியாத வேர்டு தான் இது. ஆனா இது வந்து விகுதிகளா பிரிக்கலாம், விகுதி இடைநிலையா பிரிக்கலாம், பகுபத உறுப்புகள் இருக்கு இல்லையா, ஸோ அப்படி பிரிக்கலாம். ஸோ இங்க வந்து அப்படிதான் பிரிச்சிருக்காங்க. அப்ப நம்ம பகுபத உறுப்புகளை நம்ம பிரிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பகுதி வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கணும்? கட்டளை சொல்லா இருக்கணும், வேர் சொல்லா இருக்கணும், கட்டளை சொல்லா இருக்கணும். ஸோ அப்போ இங்க பாருங்க, குரு அப்படின்னு இருக்கு. குறுகினான் அப்படிங்கிறவங்கள இப்போ குறுகி நிக்கணும். ஓகேங்களா, அப்ப நீங்க வந்து ஒருத்தங்கள எப்படி ஆர்டர் போடுவீங்க? குரு அப்படின்னு சொல்லுவீங்களா, குறுகு அப்படின்னு சொல்லுவீங்களா? குறுகு அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்ப என்னது வரும்? பகுதி என்னது? குறுகு. ஸோ இதை வச்சே செக் நம்ம போட்டுடலாம் குறுகினான்னு. இன்கேஸ் எதுவும் இதுவும் குறுகுன்னு வந்து இங்கேயும் குறுகுன்னு வந்துச்சுன்னா இன்னொரு டைம் என்ன பண்ணலாம்னா, இங்க பாருங்க, இதுல குறுகுல கூ இப்படி போயிருச்சு. அப்ப இங்க என்ன இருக்கு? இன் தான் இருக்கு. இனன், இனன் தான் இப்ப இருக்கு. குறுகு வந்துருச்சு தனியா, இனன் இருக்கு. இதுல வந்துட்டு இதுல இந்த இன்ன மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா, இன்ன எடுத்துட்டோம்னா இங்க என்ன இருக்கு? இன்னு பிளஸ் ஆ தானே இது. சோ அப்ப இந்த இன் வந்துருச்சு. அப்ப இந்த ஆவும் இன்னும் சேர்ந்து அன். ஓகேங்களா, குறுகினன், குறுகு இன் பிளஸ் அன். ஓகேங்களா, ஓகே. அடுத்தது பாருங்க, ஒப்புரவு அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் தர சொல்லியிருக்காங்க. இதை நல்லா கவனிச்சுக்கணும். சில டைம் வந்து பொருள் கேட்பாங்க, எதிர்ச்சொல் கேட்பாங்க, பொருளையும் கீழே கொடுத்து வச்சிருவாங்க. அதனால அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஒப்புரவு அப்படின்னா மீனிங் என்னன்னா, நம்ம படிச்சிருப்போம், நம்ம புது புக்ல படிச்சிருப்போம் ஒப்புரவை பத்தி. ஸோ ஒப்புரவை பத்தி ஒரு பெரிய தியரியே படிச்சுட்டு தனிநாயகம் அடிகளை பத்தியும் லாஸ்டா படிச்சிருப்போம்ல. அதுல என்ன கொடுத்துருப்பாங்க? உதவுதல், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறது தான் என்னது? ஒப்புரவு அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? உதவுதல் அப்படின்னா அதுக்கு எதிர்ச்சொல் என்ன? உதவாமை. ஓகே, உவம உருபு பயின்று வராத, இந்த வேர்டு தான் உங்களுக்கு முக்கியம். உவம உருபு தொடரை தேர்வு செய்க அப்படின்னு போட்டு முழவு உரல் தரக்கை. கரெக்ட். உரல் அப்படிங்கிறது உவம உருபு தான். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மத்ததெல்லாம் வாசிக்காம டிக் போட்டுறாதீங்க. உவம உருபுனா என்ன? போல, புரைய, ஒப்ப, உரல, மான, நிகர, அன்ன, உரல், இதெல்லாமே என்னது? கடப்பை, ஏப, இதெல்லாமே உவம உருபுகள். எல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, இதுல உரல் அப்படிங்கிறது உவம உருபு நம்மளுக்கு வராதான் கேட்டிருக்காங்க. உவம உருபு இங்க வந்திருக்கு. தாய் போல், அதுலயும் உவம உருபு போல்னு வந்திருக்கு. போல புறைய சொன்னா சோ வேய் புரை, புறைய வந்திருக்கா. சோ அங்கேயும் உவம உருபு வந்திருக்கு. ஆனா இங்க மான் மருளும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. மான் மருளும் போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். சோ இந்த இடத்துல ஏதாவது உவம உருபு இருக்கா? இல்ல. சோ அப்ப ஆப்ஷன் என்னது? சி.
அடுத்தது செல்வ செவிலி, அதுக்கான இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் செல்வ செவிலி அப்படின்னா என்ன? செல்வம்னா என்னது? நம்ம கிட்ட இருக்க பொருள் எல்லாமே. செவிலி அப்படின்னா என்ன? செவிலின்னா என்னது? வளர்ப்பு தாய். வளர்ப்பு தாய் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? செவிலி, செவிலித்தாய், வளர்ப்பு தாய் அப்படின்னு சொல்லுவோமா? இப்போ செல்வத்தையும் செவிலியும் கொடுத்துருக்காங்க. அப்ப கிட்டத்தட்ட என்ன பண்றாங்க? கம்பேர் பண்றாங்க, நம்மளுக்கு புரியுதா? அப்போ ஒண்ணு உவமை தொகையா இருக்கணும், இல்லைன்னா உருவகமா இருக்கணும். ஓகேங்களா? செல்வம் என்ன சொல்றது? செவிலி, செவிலியை போன்ற செல்வம், செவிலி செல்வம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது உவமையா இருந்திருக்கலாம். இப்ப என்ன சொல்றாங்க? செல்வமே செவிலிதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. செல்வத்தை போன்ற செவிலி கிடையாது, செல்வமே செவிலிதான். இந்த செல்வமே நமக்கு நம்மளை வளர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வளர்க்கக்கூடிய, அதாவது நம்ம வச்சிருக்க செல்வம் நம்மளை வளர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப செல்வம் மாதிரி இன்னொரு செவிலித்தாய் வந்தாங்கன்னு சொல்லல, நம்ம வச்சிருக்க செல்வமே செவிலித்தாயா இருக்கும். சோ அதாவது ரெண்டு பொருளையும் பிரிச்சு பேசாம ஒரு பொருளே அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றது. சோ அதுதான் என்னது? உருவகம். சோ ஆப்ஷன் என்னது? உருவகம். ஓகேங்களா? அடுத்தது குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன்றுண்டாக செய்வான் வினை. ஓகேங்களா? எப்படின்னா இதோட பொருள் ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுப்போம். கண்டற்றால் இருக்கு பாருங்க, இதுவும் என்னது? உவம உருபு தான். ஓகேங்களா? குன்றேறி யானை போர்னா என்ன? யானை போருங்கிறது கொஞ்சம் என்ன சொல்றது, யானை போற நம்ம நேர்ல நின்று கீழே நின்று பார்க்க முடியுமா? பார்த்தா என்ன பண்ணுவோம்? நம்ம தூக்கி வீசிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அப்ப என்ன பண்ணுவோம்? நம்ம ஹைட்ல நின்று பார்த்தா அது சேஃப்டி. அதுதான் சொல்றாங்க. குன்று, குன்றுனா மலை, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. குன்றுனா மலை, குன்று ஹைட்டு. ஸோ அங்க ஏறி நின்று யானை போர் பார்க்கிறோம் அப்படின்னா பார்ப்பது போல, அற்றால்னா பார்ப்பது போல, தன் கை தொன்றுண்டாக செய்வான் வினை. ஒரு வினையை செய்யும் பொழுது, ஒரு தொழிலை செய்யும் பொழுது தன் கையில் ஒன்று, தன் கை தொன்று அப்படின்னா தன் கையில் ஒன்று அப்படின்னா தன் கையில சேஃப்டிக்கு ஒரு பொருளை வச்சுக்கிட்டு செய்யறது தான் சேஃப்டி. தன் கையில சேஃப்டிக்கு ஒரு பொருளை வச்சுக்கிட்டு ஒரு வேலையை செய்யறது வந்துட்டு இவ யானை போற குன்று மேல ஏறி சேஃப்டியா பாக்குற அளவுக்கு சேஃப்டி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இது வந்துட்டு ஒரு ஊமை தொகையில தான் வரும், ஊமை அணி. ஓகேங்களா? சோ இதுல என்ன கேட்டிருக்காங்க? கை தொன்று அப்படிங்கிறதோட பொருள் கேட்டிருக்காங்க. அப்ப கை தொன்று அப்படிங்கிறதோட பொருள் என்ன? கை பொருள். என்ன சொன்னா கையில ஒரு பொருள் வச்சிருக்கிறதா கை தொன்று அப்படிங்கிறது. ஓகேங்களா? சோ அப்ப மீனிங் என்ன? கை பொருள். படைக்கவசம், படைக்கருவி, வலிமையான ஆயுதம் அதெல்லாம் கிடையாது. ஆயுதம் பத்தி இங்க பேச கிடையாது. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இதுல என்னன்னா எதுகை வகையை கேட்டிருக்காங்க. எதுகை எந்த வகைன்னு, பொழிப்பு எதுகை, கூழை, மேற்கெதுகை. இது வந்து ஃபர்ஸ்ட் என்ன நம்ம தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுட்டோம்னா நம்மளுக்கு இது ஈஸியா இருக்கும். ஸோ இப்போ ரஃப் நோட் வச்சிருக்கீங்கன்னா அதை நான் சொல்ல சொல்ல எழுதிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு லைன் இருக்கு, 4 வேர்டு இருக்குன்னு வச்சுப்போம். ஓகேங்களா? ஒரு வேர்டு, 2 வேர்டு, 3 வேர்டு, 4 வேர்டு இருக்கு. இப்போ எப்படி அது எதுகைனாலும் இது ஒண்ணுதான், மோனைனாலும் இது ஈக்குவல் தான். ஓகேங்களா? இப்போ என்னன்னா மோனையோ எதுகையோ இந்த முதல் வேர்டும் ரெண்டாவது வேர்டும், ஃபர்ஸ்ட் ரெண்டும், இந்த முதல் வேர்டும் ரெண்டாவது வேர்டும் ஓகேங்களா? முதல் வேர்டும் ரெண்டாவது வேர்டும் மோனையா வந்துச்சு அப்படின்னா இணைப்பு மோனை, எதுகையா வந்துச்சுன்னா இணை எதுகை, மோனையா வந்தா இணை எதுகை. ஓகேங்களா? இது ஈங்கிறது இணை, நோட் பண்ணிக்கோங்க. இணை எதுகை, மோனையா வந்தா இணை மோனை. ஓகேங்களா? 1 2. திருப்பி 1 3 போச்சு அப்படின்னா பொழிப்பு, பொழிப்பு மோனை, பொழிப்பு எதுகை. 1 3 இருந்துச்சுன்னா அதான் 1, 3ன்னு எழுதியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது 1 4 இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஊ. ஓகேங்களா? சோ 1 4 இருந்துச்சுன்னா என்னது? ஒரு ஊ. புரிஞ்சுங்களா? 1ல இருந்து 1 by 1 போகணும். 1 2 1 3 1 2 இணை, 1 3 பொழிப்பு, 1 4 என்னது? ஒரு ஊ. அடுத்தது என்ன பண்ணணும்? 1 2 3 இந்த மூணுமே, முதல் மூணுமே. ஓகேங்களா? இப்ப நம்ம கட் பண்ணணும். இப்ப ஜாயின் பண்ணோமா இதுக்கு முன்னாடி? இப்ப என்ன பண்ணுங்கன்னா கட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் 4 கட் பண்ணணும். 4 கட் பண்ணோம்னா கூழை. ஓகேங்களா? இது கூங்கிறது என்னன்னா கூழை. 4 விட்டுட்டு மீதி 1 2 3 வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கு, எதுகையா வருதுன்னா கூழை எதுகை, மோனையா வருதுன்னா மோனை எதுகை. ஓகேங்களா? ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. கூழைன்னு போட்டு 1 2 3 போட்டுக்கோங்க. இது புரியுதுன்னா இதை கட் பண்ணி கூட காட்டிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா மேற்கதுவா இதோட முடிஞ்சிச்சு. இது வந்து தனி சாப்டர், இதோட முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? அடுத்தது தனி சாப்டர். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? 4 கட் பண்ணோம். 4 கட் பண்ணா கூழை எதுகை, கூழை மோனை. அடுத்தது என்ன பண்றோம் அப்படின்னா இங்கிருந்து கட் பண்ணிட்டே போறோம். 2 கட் பண்ணா, ஒரு நிமிஷம், 2 கட் பண்ணா மேற்கதுவாய் எதுகை, 3 கட் பண்ணோம்னா கீழ்கதுவாய் எதுகை. ஓகேங்களா? 2 கட் பண்ணா மேல் கதுவாய் எதுகை, 3 கட் பண்ணா கீழ்கதுவாய் எதுகை. எதையுமே கட் பண்ணல அப்படின்னா முற்று எதுகை, அவ்வளவுதான். புரிஞ்சுங்களா? எதையுமே கட் பண்ணலன்னா என்னது? முற்று எதுகை. இனி இது இன்னும் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா எப்படி சொல்லலாம்னா இது வரைக்கும் வச்சுக்கோங்க. ஓ சாரி, இப்போ இது வரைக்கும் வச்சுக்கோங்க, ஒரு வரைக்கும் வச்சுக்கோங்க. 1 2 1 3 1 4. ஓகேங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா 4 கட் பண்ணோம் தலைகீழா வருவோம், பின்னாடி இருந்து கட் பண்ணணும். 4 கட் பண்ணா கூழை எதுகை. ஓகேங்களா? அடுத்தது என்னது? 3 கட் பண்ணா கீழ்கதுவாய் எதுகை. 4 கட் பண்ணோம்னா பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் கூழை எதுகை. 3 கட் பண்ணோம் அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் கீழ்கதுவாய் எதுகை. 2 கட் பண்ணோம் அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே மேல் கதுவாய் எதுகை. ஓகேங்களா? 4 கட் பண்ணா கூழை எதுகை, கீழ் 3 கட் பண்ணா கீழ்கதுவாய் எதுகை, இது 2 கட் பண்ணா மேல் கதுவாய் எதுகை. தலைகீழா ஞாபகம் வச்சா 2னா மேல் கீழ் கூழை அப்படின்னு நீங்க ஆர்டர் படுத்திக்கோங்க. இந்த கூழையை இங்க போட்டுக்கோங்க. இல்லைன்னா இந்த ரெண்டையும் ஆர்டர் மாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு லைனா கட் பண்றது ஞாபகம் இருக்கும். ஓகேங்களா?
ஓகே, இப்ப எதையுமே கட் பண்ணலன்னா என்ன அர்த்தம்? முற்று. எதுவுமே கட் ஆகல, அதனால அது முற்று. ஓகேங்களா? சோ முற்று எதுகை. சாரி, எதையுமே கட் பண்ணல அப்படின்னா அது என்னது? முற்று எதுகை. புரிஞ்சா? இது தெரிஞ்சதுன்னா இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அழகா ஆன்சர் பண்ணிடலாம். இப்ப இதை பார்ப்போமா? இது புரிஞ்சது இல்லையா அந்த கான்செப்ட்? இப்ப இதை பார்ப்போம். இதுல என்ன கேட்டிருக்காங்க? எதுகை வகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எதுகைனா என்னது? இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை, முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை. இப்ப ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி எங்கெல்லாம் இருக்கு? பற்றுக 1, பற்றற்றான் வேர்ட் நம்பர் 1 இருக்கு, பற்றற்றான் 2லயும் இருக்கு, பற்று இங்கேயும் இருக்கு, 3லயும் இருக்கு. இங்க இருக்கா? இல்ல. அப்போ 1 2 3, 1 2 3 எங்க இருக்கு? கூளை. அப்ப ஆன்சர் என்ன நம்மளுக்கு? கூளை எதுகை. புரிஞ்சுங்களா? இந்த வேர்டை வந்து நம்பர் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 வேர்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதே 5 வேர்டு இருக்கு, வெறும் 3 வேர்டு தான் இருக்கு அப்படின்னா அந்த 3 வேர்டை மட்டும் 3 நம்பர் பண்ணிக்கோங்க. 5 வேர்டு இருக்கு, இங்க ஒரு வேர்டு இருக்கு அப்படின்னா இங்க 5ன்னு போட்டுக்கோங்க. ஆனா நம்மளுக்கு அது தேவைப்படாது. அதுல அது எதுகையாவே இருந்தாலும் அது தேவைப்படாது. நீங்க முதல் 4 வேர்டு பார்த்தா போதும். ஓகே, அடுத்தது அளக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் இந்த அடியில் அமைந்துள்ள எதுகையை காண்க. திருப்பி அதே தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ மறுபடியும் பார்ப்போமா? செகண்ட் எழுத்து தானே பார்க்கணும். எதுகைனா 1, இங்க 2 வந்து இல்ல, அப்போ 3 இருக்கு, 4 இருக்கு. ஓகேங்களா? அப்போ 1 3 4, 1 3 4 எங்க வருது? மேல்கதுவாய் எதுகை. ஓகேங்களா? சோ அப்ப ஆப்ஷன் என்னது? Option B. அடுத்தது மரபு தொடரின் பொருள் அறிக. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னா என்ன? ஏடு ஃபர்ஸ்ட் என்ன? புக்கு. புக்குல ஒரு சுரக்காவோட இமேஜ் இருக்கு அப்படின்னா அதை எடுத்து நம்ம கறி செய்ய முடியுமா? அதுதான் அதோட மீனிங். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ புக்ல நான் ஒரு அறிவு படிச்சிருக்கேன் அப்படின்னா அதை போய் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, அனுபவ அறிவு வேணும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அதுதான் அந்த சுரக்காய்ங்கிறது அந்த அறிவை நம்ம கத்துக்கிட்டதை சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதை என்ன சொல்றாங்கன்னா பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. படிப்பறிவுனா என்ன? புக்ல பார்த்து நான் ஒண்ணு கத்துக்கிட்டேன், புக்ல சுரக்காய் இருக்கு, ஓகே. பட்டறிவுனா என்ன? அனுபவம். ஸோ கையில இருக்கா, நீ அனுபவத்துல ஏதாவது கத்துருக்கியா அப்படிங்கிறதான் பட்டறிவு. ஸோ அதோட மீனிங் என்ன? பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. இதெல்லாம் முக்கியம். பழமொழிகள் நம்மளுக்கு கேட்கறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பழமொழிகள் போட்டு இதை நோட் பண்ணி ஒரு பேஜ் விட்டுருங்க. திருப்பி அடுத்தடுத்து பழமொழிகள் பாக்குறப்ப ஆட் ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது எழுத்து சொல்ல கேக்குறாங்க. இது வந்து பேச்சு வழக்குல இருக்கு, எழுத்து வழக்குல கேக்குறாங்க. ஓகேங்களா? ஐப்பசி மாசம் அடைமழைம்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இது எப்படி சொல்லலாம்? ஐப்பசி மாதம் அடைமழை, மழைனா இருந்தாலும் ஒரு மழை, என்பார்கள், என்பாங்க அப்படின்னு ப்ளூரல் பன்மையில கொடுத்துருக்காங்களா? அப்ப என்பார்கள். ஓகேங்களா? சோ என்பாங்க அப்படின்னு எழுத மாட்டோம், இம்பாங்கன்னு எழுத மாட்டோம், இன்பார்கள் எழுதுவோமா? கிடையாது, என்பார்கள் தான் எழுதுவோம். ஓகேங்களா? ஓகே, இதை பாத்துக்கோங்க. ஐப்பசிக்கு வந்து ஐ தான் போடணும், இந்த ஐ வராது. சோ நிறைய பேர் இதுல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, அதையும் பாத்துக்கோங்க.
அடுத்தது முல்லைத்திணையின் தெய்வம் எது? முல்லைத்திணையோட தெய்வம் என்னது? முல்லை அப்படிங்கிறது என்ன? காடு. காடு எப்படி இருக்கும்? இருட்டா இருக்கும். திருமால் எப்படி இருப்பாரு? கருமை நிறத்துல இருப்பாரு. சோ திருமால். ஓகேங்களா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே. தேன்மொழி பொன்னியிடம் நான் நாளை மதுரைக்கு வருவேன் என்றால் இது எவ்வகை தொடர் அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? சோ இது என்ன தொடர் அப்படின்னா, நான் நாளைக்கு மதுரைக்கு வரேன்னு உங்ககிட்ட நேரடியா சொல்றேன். புரியுதுங்களா? நீங்க வந்து பொன்னி, நான் வந்து தேன்மொழி, நான் வந்து உங்ககிட்ட நான் நாளைக்கு மதுரைக்கு வரேன் அப்படின்னு உங்ககிட்ட நேரடியா தான் சொல்றேன், யார்ட்டையும் சொல்லி சொல்லல. அப்ப அது உங்களுக்கு எப்படி தெரியும்? நேரடியா தெரியுமா? டைரக்டா நான் தானே சொன்னேன். அப்ப நேர்கூற்று. இதுவே அயற்கூற்று அப்படின்னா என்னன்னா, நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன், நான் வந்து தேன்மொழி, நீங்க பொன்னி, கபிலன் ஒருத்தவங்க இருக்காங்க, கபிலன் நாளை மதுரை வருவதாக சொன்னான் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். இப்ப அது உங்களுக்கு நேர்கூற்றா? கிடையாது. ஏன்னா நான் தான் சொல்றேன், கபிலன் சொல்லல உங்களுக்கு. சோ இன்டைரக்டா தான் அந்த நியூஸ் உங்களுக்கு தெரியுது. அப்ப அது என்னது? அயற்கூற்று. ஓகேங்களா? சோ இப்ப இது என்னது? நேர்கூற்று. இன்னும் ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா இந்த அப்பாஸ்டபி போட்டு டைரக்டா இப்படி சொல்றாங்க அப்படின்னாலே நம்ம வந்துட்டு அது நேர்கூற்றுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே. பிறவினை தொடராக மாற்றுக. இது நேத்தே சொல்லி கொடுத்த, தானே கத்துக்கிறது என்னது? தன்வினை. பிறரை அந்த வேலையை செய்ய வைப்பது பிறவினை. சோ கற்பித்தால் அப்படிங்கிறதா வரும். இங்க கற்கப்பட்டது அப்படின்னு இருக்கு. அப்ப இது என்னது? செய்யப்படுவினை. நான் நேத்து சொன்னேன்னா அந்த ஐ அப்படிங்கிற ஒரு எழுத்து இரண்டாம் வேற்றுமை தொகை தான் ஒரு பெயர் சொல்லை செய்யப்படு பொருளாக மாற்றுது அப்படின்னு சொன்னா, இங்க பாருங்க, திருக்குறள் கலைச்செல்வியால் கற்கப்பட்டது. ஓகேங்களா? கற்கப்பட்டது, கட்டப்பட்டது, வீடு கட்டப்பட்டது, பார்க்கப்பட்டது அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அது செய்யப்படுவினை. ஓகேங்களா? தான் செய்யாம இன்னொருத்தங்களே செய்யப்பட்டது, அந்த அதாவது ஒருத்தர் செய்தவர்களை பற்றி சொன்னால் அது வந்துட்டு செய்வினை. ஓகேங்களா? திருக்குறள் அதாவது எந்த பொருளை நம்ம செய்யறோமோ அந்த பொருளை பத்தி பேசுறோம் அப்படின்னா அது வந்துட்டு எனக்கு செய்யப்படுவினை. புரிஞ்சுங்களா? இப்ப நான் வந்துட்டு ஒரு வேலை செய்யறேன் அப்படின்னு வைங்களேன், இப்ப நான் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னா அது என்னது? செய்வினை. ஏன்னா என்னை பத்தி நான் பேசுறேன், நான் என்ன பண்றேங்கிறது பேசினா, நான் செய்யற விஷயத்தை பத்தி பேசினா அது செய்வினை. இதுவே வந்துட்டு என்னால் பாடம் எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நான் பாடத்தை பத்தி பேசுறேன். அப்ப பாடம் அப்படிங்கிறது என்னது? செய்யப்படு பொருள். அதனால அது செய்யப்படுவினை. ஓகேங்களா? சோ அது தெரிஞ்சுக்கோங்க. நம்ம அடுத்த செய்யப்படுவினை வரப்ப இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். ஓகே. ஊருணி நிறைந்தற்றே பேரு உலகமாம் பேரறிவாளன் திரு அப்படின்னா என்ன ஃபர்ஸ்ட் அப்படின்னா, ஊருணி அப்படின்னா ஒரு ஊருக்குள்ள இருக்க கிணறு, அதுதான் ஊருணி. அது நீர் நிறைந்தற்று அப்படின்னு அர்த்தம். ஊருணியில இருக்க நீர் வந்து நிறைஞ்சிருச்சு. அற்றைனா நான் அப்பவே சொன்னேன் போன கொஸ்டின்லயே, அற்றைனா என்ன அர்த்தம்? ஓம உருபு, அது போலன்னு அர்த்தம். போல அப்படிங்கிற மீனிங் வரும். ஊருணி, ஊருணி வந்து நீர் நிறைந்தது போல அப்படின்னு அர்த்தம் அதோட மீனிங். ஓகேங்களா? அதை இங்க கொடுத்துருக்காங்க. ஊருணி நீர் நிறைதல் போல, அடிக்கோட்டிட்ட ஊமைக்கு பொருள் கேட்டிருக்காங்க. சோ இது ஏன் அப்படி சொல்றாங்க? இந்த திருக்குறள் தெரிஞ்சா இன்னும் ஈஸி. ஏன் அதை சொல்றாங்கன்னா, உலகவாம் பேரறிவாளன் திரு. பேரறிவாளன்னா ரொம்ப அறிவா இருக்கவங்க கிட்ட திரு அப்படின்னா என்ன? செல்வம். செல்வம் இருக்கு அப்படின்னா அது வந்து ஊர்லயே ஊருணி நீர் நிறைந்தது மாதிரி அது எல்லாருக்கும் பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா?
ஓகே, அடுத்தது தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. தாளாற்றி அப்படின்னா என்னன்னா முயற்சி செய்துன்னு அர்த்தம், நோட் பண்ணிக்கோங்க. வேளாண்மை அப்படின்னா என்னது? உதவி. ஓகேங்களா? சோ அப்ப உதவி செய்தல் பொருட்டு. தக்காருக்குன்னா தகுதி உடையவர்களுக்கு. ஓகேங்களா? சோ நம்ம சம்பாதிச்சிட்டோம்னு யாருக்கு வேணா கொடுக்க முடியாதுல்ல, உண்மையாலுமே அவங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும், உண்மையாலுமே அவங்களுக்கு தகுதி இருந்தா நம்ம கொடுப்போம். ஓகே, அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. சோ அன்பிலார், அன்பே இல்லாதவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? எல்லாமே எனக்கு தான், எல்லாமே எனக்கு தான் வச்சுக்குவாங்க. இதே அன்பு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்னோட எலும்பு கூட நீ வச்சுக்கோ, என்னோட எலும்பு உயிர் எல்லாத்தையும் நீ வச்சுக்கோ அப்படிம்பாங்க. அதுதான் என்பு. என்புனா என்ன? அன்புடையவர் வந்து அவரோட எலும்பு கூட கொடுத்துருவாங்க அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப என்பு அப்படின்னா என்னது? எலும்பு. ஓகே, படி என்ற சொல்லிலிருந்து வினையால் அணையும் பெயரை உருவாக்குக. ஃபர்ஸ்ட் வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு செயலை பத்தி பேசினா அது தொழிற்பெயர், அதை வந்துட்டு பெயரச்ச வினை, வினையச்ச வினை, வினையச்ச தொகை அப்படிலாம் சொல்றோமா? பெயரச்ச தொகை, வினையச்ச தொகைன்னு சொல்றோம். வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்னன்னா, இது செயலே வராது, செயலை செய்தவரை பற்றி சொல்லும், ஒரு ஆளை பத்தி பேசும், செயலை பத்தியே பேசாது. வினைன்னு இருக்கா? வினையால் அணையும் பெயர். வினையால், இது பிரிச்சு பாருங்க. வினையால், ஒரு வினையால், ஒரு வினையால் குறிக்கப்படும் பெயர். அணையும்னா குறிக்கப்படும், ஒரு வினையால் குறிக்கப்படும் பெயர் தான் என்னது? வினையால் அணையும் பெயர். அது அந்த வேர்ட்லயே நமக்கு மீனிங் இருக்கு. ஸோ ஒரு இப்ப எப்படின்னா, நான் வந்துட்டு என்னை வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா, என் பேர் உங்களுக்கு தெரியல, அப்ப அன்னைக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருந்தாங்களா அவங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்ப என்ன அர்த்தம்? பாடம் எடுத்தவர் அப்படிங்கிறீங்க. அன்று பாடம் எடுத்தவர் அப்படின்னு என்ன சொல்றீங்க? என் பேரை சொல்லாம. ஏன்? ஏன்னா என் பேர் தெரியல, நான் என்ன வேலை செஞ்சனோ அந்த வினை, பாடம் எடுத்தது வந்து என்ன வினை, அந்த வினையை வந்துட்டு எனக்கு பொருத்தி சொல்றீங்க இல்லையா, அதுதான் என்னது? வினையால் அணையும் பெயர். ஓகேங்களா? படித்தவர், ஏன்னா படித்த செயலை பத்தி சொல்ல, படித்தவரை பத்தி சொல்றாங்க. அவரோட பெயரை டைரக்டா குறிக்காம அவங்கள செஞ்ச செயலை வச்சு சொல்றதா என்னது? வினையால் அணையும் பெயர். ஓகே, அகரவரிசை நேத்தே சொல்லி கொடுத்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் வழியே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதுல எல்லாமே வந்துட்டு வால் இருக்கு, அப்ப பிரிச்சு பார்க்கணும். அப்ப ஒண்ணுன்னா பிரிச்சு பார்த்தா இந்த இவ்வு பிளஸ் ஆ அப்படிங்கிறத முதல்ல வரும். ஸோ வாழ்க்கை. அடுத்தது ஆக்கு அப்புறம் என்ன வரும்? இ, ஈ இல்ல ஈ இருக்கு, இவ்வு பிளஸ் ஈ போட்டோம்னா வீடு பேரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன வரும்? ஏ, ஏ, ஏ எங்க இருக்கு? வெகுளாமையில இவ்வு பிளஸ் ஏ, வேப்பிலையில இவ்வு பிளஸ் ஏ. அப்ப வெகுளாமை வேப்பிலம், அடுத்தது வேப்பிலை, அடுத்தது வையம். ஓகே, அடுத்தது பாருங்க, இது இப்பதான் பார்த்தோம், பற்றுக பற்றற்றான் பற்றை. சோ அதையே தான் இங்க கொடுத்துருக்காங்க. முறைப்படுத்தி திருக்குறள் தெரிஞ்சா நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றினை பற்றுக பற்று விடற்கு. இது வந்து திருக்குறள் நம்மளுக்கு புரியணும், திருக்குறளோட மீனிங்கும் நம்மளுக்கு புரியணும். ஓகேங்களா? அப்பதான் நம்மளால எழுத முடியும்.
ஓகே, அடுத்தது பாருங்க, பொறுத்துக. இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். ஃபர்ஸ்ட் இடுகுறி அப்படின்னா என்ன, காரணம்னா என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு இது ஈஸி. இடுகுறி அப்படின்னா என்னன்னா, ஒரு பொருளுக்கு என்ன பேர் வைக்கிறதுனே தெரியல, அதாவது காரணமே இல்லாம சும்மா இந்த இது ஏ, இந்த பொருள் பேர் ஏ, இந்த பொருள் பேர் வந்துட்டு வாட்ச், ஏன் வாட்ச்னு வச்சிருக்கோம், இது கடிகாரம், ஏன் வாட்ச் கடிகாரம் வச்சிருக்கோம்னு தெரியாது, அது சுத்துது அதுக்காக வச்சிருக்கோமா இல்ல. ஸோ அதோட பொருள் பெயர் காரணம் இருக்காது, சும்மா பெயர் வைக்கிறது இடுகுறி. காரணம் அப்படின்னா காரணத்தினால பொருள் பெயர் வைக்கிறதா என்னது, காரண பொது பெயர். ஓகேங்களா? ஓகே, காரணம் ஒரு காரணத்துக்காக பேர் வைக்கிறது. இது வந்துட்டு அழகா இருக்குங்கிறதுக்காக அழகி அப்படின்னு ஒரு நாய்க்கு பேர் வைக்கிறது, ஒரு காரணத்துக்காக வைக்கிறது. ஸோ அதுதான் என்னது, காரண பொது பெயர், காரண பெயர். ஓகேங்களா? இப்போ பொது பெயர் சிறப்பு பெயர்னா என்னன்னா, இப்போ மாதம் அப்படின்னா பொது பெயர், அந்த மாதத்தை இன்னும் பிரான்ச்சா பிரிச்சோம்னா என்ன வரும், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி அப்படின்னு 12 வகையா பிரியுமா? ஸோ அப்போ மாதம்ங்கிறது பொது பெயர், அது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடின்னு இன்னும் பிரிக்கலாம். அப்போ மாதம்ங்கிறது பொது பெயர், அந்த சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடிங்கிறது இந்த சிறப்பு பெயர், உட்பெயர், அதனால அது சிறப்பு பெயர். ஓகேங்களா? இப்போ பொது பெயர் சிறப்பு பெயர்னா என்னன்னு புரிஞ்சுச்சா? ஓகே, இப்ப பாருங்க, இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். ஃபர்ஸ்ட் இடுகுறி பொது பெயர் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ காடு அப்படின்னு இருக்கா, காடு அப்படின்னா என்ன, பொதுவானதுதான், அங்க எல்லா மரங்களுமே இன்க்ளூட் ஆனது. ஸோ உள்ள போய் பிரிச்சு பார்க்கல, பொதுவா இருக்கு காடு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அது பொது பெயர், அது நம்மளுக்கு தெரியும். அது காரண பொது பெயரா இடுகுறி பொது பெயரா? காரணம் கருதி காடுன்னு பெயர் வைக்கல, பொதுவா காடுன்னு பெயர் வச்சிருக்காங்க. ஸோ அதனால இது என்னது, இடுகுறி பொது பெயர். ஓகேங்களா? அடுத்து இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னா காட்டுக்குள்ள இன்னும் என்ன பிரான்ச் இருக்கும், பனை. இது வந்து மரம், மரம்ங்கிறது பொது பெயர், மரத்துக்கு கீழே நிறைய வகையான மரங்கள் இருக்கு. அப்ப அந்த நிறைய வகையான மரங்கள் என்னது, சிறப்பு பெயர். ஸோ அப்ப அதுல பனை மரம், வாழை மரம், தென்னை மரம் சிறப்பு பெயர். அதனால பனைங்கிறது என்ன, சிறப்பு பெயர். அது ஏன் இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னா அது காரணத்துக்காக வைக்கப்பட்டதில்லை. ஓகேங்களா? அடுத்தது காரண பொது பெயர் வரப்ப உங்களுக்கு புரியும். அடுத்தது பாருங்க, காரண பொது பெயர், காரணத்துக்காக வைக்கப்பட்ட பெயர். பறவை, பறவை அப்படின்னா பொது பெயர், அதுக்கு கீழே நிறைய காகம், மயில், குயில் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? சோ அப்போ அது பொது பெயர். ஏன் காரண பெயர் அப்படின்னா அது பறத்தலால் அது பறவை, பறக்கிறது அதனால் பறவை. சோ அப்ப காரணத்துக்காக பறவைன்னு பெயர் வச்சிருக்காங்க, அதனால காரண பொது பெயர். சிறப்பு பெயர்ல பாருங்க, மரங்கொத்தி, அது மரத்தை கொத்தி திங்கிறதுனாலதான் அதுக்கு மரங்கொத்தின்னு பேர் வச்சிருக்காங்க. பேரை பார்த்தா சிம்பிளா புரியுது தானே, அதனால அது காரண பெயர். ஏன் சிறப்பு பெயர்? ஏன்னா பறவையில ஒரு வகை மரங்கொத்தி, அப்ப மரங்கொத்திங்கிறது சிறப்பு பெயர். ஓகேங்களா? சோ ஆப்ஷன் என்னது, சி. ஓகே, அவ்வளவுதான். ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then, bye.